Taste Daily. Taste the Daily.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் சூப்பர் ஸ்டார். ஸ்வர்ணதாரா, ஸ்வர்ணதாரா பிளஸ் மற்றும் flexi digi plus. Download the SKDM jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய முருகன் தலம் எதுன்னு தேடி தேடி பார்த்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நடுநாயகமாக அமர்ந்து அருள் பாவனை செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் பூராடம். பூராடம் ஊராடும்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா? சும்மாவே இருக்க மாட்டாங்க, எங்க பார்த்தாலும் ஊர் சுத்திட்டே இருப்பாங்க. அப்ப நான் சொல்லப்பா, பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க, என் கூட சண்டைக்கு வரக்கூடாது. ஓகே, அதே மாதிரி தவற எடுத்துக்காதீங்க. பூராடம் நூலாடும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பூராட நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்கள் சீக்கிரமாவே வந்து கொஞ்சம் அவர்களுடைய திருமாங்கல்யம் என்பதை இப்போ வந்து அவங்க ஒரு 72 வயசுல இருக்காங்க அப்படின்னா 74 வயசுல அவர் வீட்டுக்காரர் போற மாதிரியான சூழல் நடந்தது. அதனாலதான் நூல் ஆடாது அப்படின்ற மாதிரியான பழமொழியெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்ப திருமணம் அப்படின்ற விஷயத்திலும் சரி, ஊர் சுத்தி எதுவுமே வந்து ஒரு நிரந்தரமாக பேரு தான் சுக்கரனோடது சொல்லுவாங்களே, பேரு பெத்த பேரு உள்ள ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி நட்சத்திரம் என்னமோ சுக்கரனோட நட்சத்திரம் தான், நான் சுக்கரனோடது ஒண்ணுமே எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா பூராட நட்சத்திரம் தான். இந்த பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் போய் வழிபாடு செய்ய வேண்டிய முருகன் கோவில் என்ன அப்படின்னா, சரி நான் குழு கொடுக்குறேன், கண்டுபிடிக்கிறீங்களா? நம்ம ஊர்ல தான் இருக்கு, சென்னையில தான். கண்டுபிடிச்சிட்டிங்களா? மலையெல்லாம் இல்லை, கண்டுபிடிக்கலையா? சூப்பரா இருக்கும், பிரசாதம் வேற அல்டிமேட்டா இருக்கும். உள்ள போனா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், எப்ப பார்த்தாலும் நான் போய் உட்காந்துக்கிற ஒரு இடம். கண்ணா ஒரு லட்டு திங்க ஆசையா, 2 லட்டு திங்க ஆசையான்னு இல்லை, 6 லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி அப்படியே வங்க கடலோரம் அந்த வயலூர் குமாரன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம். பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய அறுபடை முருகன் கோவில் தான் பூராட நட்சத்திரக்காரர்கள் போய் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தலமாக இருக்கிறது. கொடுத்து வச்ச ஆசாமிக்கு எனக்கெல்லாம் லைட்டாக பொறாமையா இருக்குங்கள. நாங்களாம் மட்டும் ஊர் ஊரா தேடி தேடி போகணும், உங்களுக்கு மட்டும் ஒரு இடத்துல 6 முருகன், எங்களுக்கெல்லாம் ஒரு முருகன் தான். 6 முருகனும் வந்து இந்தா இந்தா இந்தான்னு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் அப்படின்றதுதான் உண்மை. அழகப்ப செட்டியாருக்கு, அழகப்பனுக்கு ஒரு ஆசை வந்ததான், வங்க கடலோரம் நதிக்கரையோரம் நதி பக்கத்துல. அவருக்கு ஆசை வரல, அவருக்கு ஆசை முருகன் கோயில் கட்டணும் தான். எல்லா முருகனையும் ஒன்னா சேர்த்து பார்க்கணும்னு பேராசை அவருக்கு, அழகனுக்கு.
உடனே போயிட்டு என்ன பண்றாரு, மகா பெரியவர் இருக்காருல்ல, காஞ்சி மகா பெரியவர்கிட்ட போய் சொல்றாரு, பெரியவா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கு, அந்த ஆசை நடக்குமா நடக்காதா? இதுதாங்க வள்ளலுக்கும் நமக்குமான வித்தியாசம். நம்ம நமக்கு தானே போய் கேட்போம், அவங்க 4 பேர் நல்லா இருக்கிறது கேட்பாங்க. அதனாலதான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொன்னான் வள்ளுவன். வையத்துல வாழ்வாங்கு வாழ்ந்தவங்க தான் தெய்வத்தோட வைக்கப்படுவாங்களாம். வாழ்வாங்கு வாழ்னா நான் காசு பணத்தோட வாழ்றதா? மக்கள் மனசுல வாழ்றதுங்க. அழகப்ப செட்டியார் அவ்வளோ பெரிய இது. அந்த போய் அழகப்பனுக்கு வருது, பெரியவரை போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவர் என்ன பண்றாரு, இப்படியே யோசிக்கிறாரு கண்ணை மூடி ஞான திருஷ்டியில, யாரை கூப்பிடலாம், இவனோ வல்லன், வல்லனுக்கு வல்லனாக இருக்கவர்னால தானே அதை முடியும்னு உடனே போனை பண்ணி அன்றைய முதலமைச்சரான கொடுக்கும் வள்ளலான கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துடையவனான அந்த எம்ஜி ராமச்சந்திர ஐயா ராமச்சந்திரன் வர சொல்றாரு. போன் பண்ணி எம்ஜிஆர் வர சொல்லு அப்படி. எம்ஜிஆர் அவர்களும் வருகிறார். வந்தோடனே சொல்றேன், எனக்கு ஒரு சகாயம் பண்ணணுமே, இந்த மாதிரி ஆசைப்படுறான், எனக்கு ஒரு இடம் வேணும் முருகனுடைய கோவில் கட்டுவதற்கு, அதுவும் சென்னையில் கட்டணும். அந்த அமுதினிலிருந்து திருவாய் மொழி எழுந்த ஒரு இடம்தான் பெசன்ட் நகர்ல வந்து இன்று அனைவரும் வியக்கும் வண்ணம் அறுபடை தலமாக உருவாகி இருக்கிறது அப்படின்னு தான் இந்த தர வரலாற்றுக்கான ஒரு கதை. உலகமே வியக்குது. நிறைய வெளிநாட்டுக்காரங்க அங்க வந்து உட்காந்துருக்கிறத நீங்க பார்க்கலாம். எல்லா தோஷமுங்க. நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கு, நிறைய பேர் திருமண முறிவெல்லாம் வந்தவங்கெல்லாம் அந்த கோவில்ல போய் வந்து சரியாயிருக்காங்க. கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிட்டு இதோட நான் வாழ முடியாதுன்னு சொன்ன நிறைய பேருக்கான மிராக்களை அங்க இருக்கக்கூடிய 6 வகை முருகன்களும் ஒரு சேர எழுந்து உங்களுடைய கர்ம வினைகளை தீர்த்திருக்கிறார்கள் அப்படின்றதான் வந்து உண்மையான விஷயம். அவர் சொல்றாரு மகா பெரியவர், எல்லாம் ஓகே தான், வல்லப கணபதியை நடுநாயகமா உட்கார வை, சுத்தி எல்லாம் பண்ணேன்னா சரியா போயிடும் அப்படின்னு. அந்த இடத்துல இப்ப இருக்கக்கூடிய வல்லப கணபதியோடு, கணபதியின் ஆசியோடு உங்களுடைய விக்னங்கள் எல்லாம் களையக்கூடிய ஒரு தளமாக இன்றும் முருகன் அருள்பாவனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் பெசன்ட் நகர் முருகன் கோவில். இந்த ஆறுபடை முருகன் கோவிலில் யாரெல்லாம் உட்கார்ந்திருக்கிறாரோ அவர்களெல்லாம் சுக்கிரனுடைய சக்தியை அழகாக ஈர்த்து விடலாம். ஏன் அப்படின்னா கடலாடும் இடமெல்லாம் மகாலட்சுமி இருப்பாள் அப்படின்றது உண்மை. அப்போ மகாலட்சுமி யாருடைய ஒரு அம்சமா கருதுறோம்? சுக்கிரனாலே மகாலட்சுமி தான் இல்லையா? அப்போ காசு பணம் துட்டு மட்டும் இல்லை, மகிழ்ச்சி வரணும், நல்ல மன வாழ்க்கை வரணும், மன வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும், மனமகிழ்ந்து நான் வாழணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சாமி ரெண்டு சாமியெல்லாம் பத்தாது. பூர நட்சத்திரக்காருக்கு 6 முருகனும் ஒன்றாக வந்து இந்தா இந்தான்னு கொடுத்தாதான் உண்டு அப்படின்றத அன்றே உணர்ந்த அந்த ஞானக்கடல் 6 ரூபத்தையும் ஒரு இடத்தில் பிரதிஷ்டை செய்த ஒரு இடம்தான் இந்த பெசன்ட் நகர் அறுபடை முருகன் கோவில். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முடிஞ்சா போயிட்டு வாங்க, இல்லை வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க. நீங்க சென்னை சேர்ந்தவர்களாக இருந்தால், உங்களுடைய நட்சத்திரம் பூராடமாக இருந்தால், இல்லை உங்களுடைய நட்சத்திர புள்ளி பூராடத்துல இருந்தா, இல்ல பூராடத்தில் நின்று ஒரு கிரகம் உங்களுக்கு தசை நடத்தி கொண்டு இருந்தால், இல்ல பூராடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய அந்த அறுபடை முருகனை போய் ஒரு தடவை வாழ்க்கையில் சந்தித்து விட்டு வாருங்கள். வாழ்வு வசந்தாமாவதை கண்கூடாக உணர்வீர்கள். கோவிலுக்கு போகிறதுக்கு காரணம் எல்லாம் தேவையே இல்லைங்க, மனசு இருந்தா போதும். ஆனாலும் சில இடத்துக்கு போனா சில இது கிடைக்கும்னு சொல்லும்போது மனம் எப்பயுமே கொஞ்சம் குழந்தைத்தனமானது தானே.
அங்க போனா சாக்லேட் கிடைக்கும் அப்படின்னா நைட்டெல்லாம் புள்ள உட்காந்து ஒரு வேலை செய்யும் இல்லையா? இதை பண்ணி இதை தரேன், இதை பண்ணி இதை தரேன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து நம்ம கிவ் அண்ட் டேக் பாலிசியோடைய வாழ்வியலை நகர்த்தி விட்டோமா? அப்ப அங்க போனா அது கிடைக்கும்னு சொன்னாதானே அந்த கோவிலுக்கே போறோம். சொல்லுங்க, காசு கொடுக்கும்னு சொன்னாதான் மகாலட்சுமிக்கு மாலையே கிடைக்குது. இல்லாட்டி போறோமா? சும்மா போய் ஞானம் கிடைக்கும் போய் உட்காருனா யாராவது உட்காருவோமா? உட்கார மாட்டோம். அப்போ எதெல்லாம் முருகன் கொடுப்பான்னு ஒரு லிஸ்ட் தெரிஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன், அவனை விட்டுலாமா? நம்ம விடக்கூடாது. அப்ப இந்த இடத்தில் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஞான மூர்த்தியாக அவன் இருப்பான் என்பதை ஞான திருஷ்டியில் உணர்ந்த மகா பெரியவர் இந்த இடத்தை தேர்வு செய்து, அதுவும் கொடுக்கும் வள்ளலான அந்த எம்ஜிஆரிடம் கொடுத்து சிவந்த அந்த கரங்கள். எப்பயுமே சில, நான் சொன்னேன் பாத்தீங்களா, சில பேர்கிட்ட போனா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், சில பேர்கிட்ட போனா வந்து காசு குறை, சில பேர்கிட்ட காசு வாங்கியிருப்போம், ஆனா எனக்கு ஃபுல்லா காசு வந்துட்டே இருக்கும். நம்ம தினம் தினம் கூலி செய்யறவங்க, இல்ல தினம் தினம் வேலை செய்யறவங்க, நிறைய இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, நிறைய வந்து நீதான்ப்பா மொத போனி அப்படிம்பாங்க, கைராசியான உன் கையில இருந்து ஏதாவது கூட அப்படிம்பாங்க. இதெல்லாம் அந்த அப்போ இப்பெல்லாம் நம்ம கூகுள் பே வந்துருச்சு, நம்ம கூகுள் பே நல்லா இருக்கா, நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம் இல்லையா? அதனால எப்பயுமே காசு கொடுத்து நான் சொல்லிட்டே இருப்பேன், ஆன்லைன்ல ஆக்டிவேட் பண்ணா ராகு தான் ஒருவர், காசு கொடுத்தாதான் மகாலட்சுமி வருவா அப்படின்னு. அப்போ எந்த கையிலிருந்து ஒரு விஷயம் கொடுக்கப்படுகிறதோ அது ஆத்மார்த்தமான கொடுக்கப்பட்டது என்றால் அது மக்கள் வாழ்வியலுக்கான வழிகாட்டுதலை கொடுக்கும் என்பதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பெசன்ட் நகர் முருகன் கோவில் இன்றும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ரொம்ப ரொம்ப சூப்பர் கோவிலுங்க, ரொம்ப அருமையான கோவில். ரொம்ப அப்படியே நீங்க வந்து அந்த பௌர்ணமி அப்பெல்லாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திறந்த வெளியில 6 படை பழனியை பார்க்கணுமா பார்க்கலாம், திருச்செந்தூரை பார்க்கணுமா பார்க்கலாம், திருமரங்குன்றத்தை பார்க்கணுமா ஐயோ சுவாமி மலையை பார்த்தா அந்த முருகனை பார்த்துட்டே இருக்கலாம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகன் கண்ணுக்குள்ளேயே உட்காந்துருப்பான், திருத்தணி முருகன் சொல்லவே வேணாம். இந்த 6 முருகனையும் பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டியா, சரி வா அட்டனன்ஸ் போடு, உன் விக்னங்கள்லாம் தீர்த்து வர அப்படின்னு வல்லப கணபதி உங்களுக்கு பயங்கரமான ஒரு தத்துவார்த்தத்தை உணர்த்துவதற்காக அங்க அமர்ந்திருப்பார். பக்கத்துல இந்த பக்கம் சிவன். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கோவில். வெட்ட வெளியில அங்க இருக்கக்கூடிய எனர்ஜி அப்படியே ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு தலம். எல்லாம் கும்பிட்டு வந்து அந்த இடத்துல ஒரு நிமிஷம் உட்காந்து பார்த்தீங்கன்னா வானத்துல இருந்து வரக்கூடிய கதிர்கள் உங்கள் மீது படுவதை நீங்கள் உணர்வீர்கள். நல்ல பௌர்ணமி நாள் ஒரு நாள் போயிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கேன்ல, சில விஷயத்த சொல்லதான் முடியும், சில விஷயத்தை உணரதான் முடியும். உணர்ந்து பாருங்கள், அதோட மகிமை உங்களுக்கு புரியும். அப்ப பூராட நட்சத்திரக்காரங்க, பூராடத்தில் நான் சொன்ன இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருப்பவர்கள், யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில் தடை இல்லை, திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இல்லை எனக்கும் என் ஸ்பௌஸுக்கும் எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் இணக்கம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ, ஒண்ணும் பண்ணாதீங்க. டக்குன்னு ஒரு மல்லிகை பூ வாங்குங்க, அங்கிருந்து நேரா பீச்சுக்கு கூட்டிட்டு போங்க, முருகன் கிட்ட போய் பாருங்க, முருகனுக்கு சாத்துங்க. சரியா? சாத்திட்டு வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வசந்தம் உங்களை தேடி வர ஆரம்பித்து விடும்.